சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்கள் இப்பொழுது மேடையை எடுத்துக்கொள்வார்கள். ஐயா அவர்களை மதிப்பு செய்யும் விதமாக எங்களது இணை செயலாளர் சரவணன் ஐயா அவர்கள் சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள்.
கொடுத்ததை கரெக்டாக பயன்படுத்தணுமில்ல. சரி, கா காவேரி ஜோதிட சங்கம் மாதாந்திர கருத்தரங்கம் வெகு சிறப்பாக திருச்சியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு இரண்டு தம்பிகளும் இந்த சிற்று எறும்பு போல வேலை செய்கிறாரு. அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பு, எல்லாத்துக்கும் கவுண்டிங் கொடுத்து எல்லாத்தையும் இன்றைக்கி க கரெக்ஷன் பண்ணி கொண்டு வந்துட்டார். அப்போ அவங்களுடைய கடுமையான முயற்சி வந்து இதில் இருக்குது. அதனால் இந்த சங்கம் வந்து நல்லா சிறப்பாக வளர்ச்சி பெறுங்கிறது அவங்களுடைய செயல்பாடுகளிலிருந்தே தெரியுது. அதனால் இது மேலும் மேலும் ஒவ்வொரு மாதமும் இதை சிறப்பு அடைந்து கொண்டே இருக்கும். அண்ணா விஜய் அண்ணனுக்கு வணக்கம். ரைட், சரி. இப்போ வந்து ஜாதகத்தில் வந்து நம்ம பலன்கள் சொல்றதில்ல எப்படி அப்படின்னு சொன்னோம்னா, ஒருத்தர் சிம்மத்தில் எனக்கு குரு இருக்குது, ஒரு பலன் சொல்லுங்கன்னாரு. மின்னல் வேகத்தில் பலன் சொல்லணும். காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடமா, உங்கள் பூர்வீக சொத்து படிப்படியாக அழிஞ்சிக்கிட்டே வந்து இப்போ ஜீரோ ஆயிடுச்சா? ஜீரோ ஆயிடுச்சு. காரணம் என்ன? நம்ம என்ன சொல்கிறோம், எந்த பாவகத்தில் குரு இருக்குதோ அந்த பாவகம் கெட்டு போயிடும்னு சொல்லி புக்கிலையும் சொல்லியிருக்கிறாங்க, நம்மளும் நடைமுறையில் பார்த்துருக்குறோம். இப்போ பத்தாம் இடத்துல வந்து ராசிக்கு பத்தில் குரு இருக்கும்போது பதவி பறி போயிடும்னு சொல்கிறாங்க. அப்படி தானே சொல்கிறாங்க? பத்தில் பாப்பான் பதவியை பறிப்பான்னு சொல்லி. ஜனன காலத்திலே ஒருத்தருக்கு வந்து ராசிக்கு பத்தில் குரு இருந்தால் அவர் வேலை பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா? அவர் பெரிய மனுஷன் ஆகிற வரலுமே காலம் எல்லாத்துக்குமே அந்த ராசிக்கு பத்தில் தான் குரு இருப்பார். வேலை பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா? எப்பொருள் யார் யார் வாய்மொழி கேட்பேன்னு அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவது. விட்டத்தை மேலே ஏறி குட்டிக்காரன் அடித்தாலும் சிவன் இட்டது தான் கிடைக்கும். கேழ்வர்களை நெய் வடியுது என்றால் கேப்பாருக்கு மதியம் எங்கே போச்சு? நம்ம தான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். ஒரு அம்மா தேனி மாவட்டத்திலேருந்து ஃபோன் பண்ணாங்க. எங்கள் குழந்தை ரோகிணி நட்சத்திரமா மிருகசீரட நட்சத்திரமானு குழப்பமா இருக்குது அப்படின்னாங்க. சூரியனார் பஞ்சாங்கன்னு ஒரு பஞ்சாங்கம் இருக்குது, அந்த பஞ்சாங்கத்து பிரகாரம் சொல்கிறேன் கேட்டுக்காமா அப்படின்னு சொன்னேன். ஏமா சிரிக்கிற? நான் ஒரு பஞ்சாங்கம் போட்டிருக்கிறேன்.
இப்போ வந்து ரோகிணி நட்சத்திரம் வந்து நாலாம் பாதமாக இருந்ததுன்னா அந்த குழந்தை அடிக்கடி தண்ணியை மட்டும் ஊற்றிக்கும், ஏசி ரூமில் தான் படிக்கும், டப்பாவில் தூக்கி தண்ணியை ஊற்றிட்டு சிலு சிலுன்னு எப்பயும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபேனை வந்து அஞ்சில் வச்சுக்கிட்டு தான் படுக்கும். நீங்கள் வந்து போடலைன்னா கூட அது ஸ்டூல் போட்டு ஏறி மேலே போய் சுவிட்சை ஆன் பண்ணிவிடுன்னு சொன்னேன். அதை தான் அவள் பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னா அப்படி அப்படின்னா அது ரோகிணி வந்து நாலாம் பாதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம், மிருக சீரிடம் கிடையாதுன்னு சொன்னேன். இப்போ கேட்குற கேள்விக்கு மின்னல் வேகத்தில் பதில் வந்துருச்சா இல்லையா? விஜயவாடாவிலிருந்து ஒரு ஜாதகம் வந்தது. விஜயவாடானா நம்ம இந்தியா தான். என்னுடைய தாய்நாடு இந்தியா, இந்தியர்கள் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள், என் தாய் திருநாட்டை நான் உளமாற நேசிக்கிறேன். அதெல்லாம் படிக்கிறதோட சரி, யாரும் அது மாதிரி நடக்கூடாது. நடந்தால் நம்ம நடக்கக்கூடாது. நான் ஒரு ஆள் மட்டும் நடந்தால் என்ன பண்ணுறது? சரி ரைட், அதை வேற. இப்போ அந்த இல்லை நடக்க முடியாததுக்கு நிறைய பேர் இடர்பாடுகள் பண்ணுறாங்க. அதனால தான் சில இடத்துல வந்து மாறுது. என்ன தான் பண்ண முடியும்? சரி ரைட். இப்போ அந்த விஜயவாடாவில் இருக்கிற ஜாதகம் மகர லக்கணம் திருவோண நட்சத்திரத்தில் வந்து ரெண்டாம் பாதத்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் மூணாம் பாதம்னு சொன்னேன். இப்போ ரெண்டாம் பாதமாக மூணாம் பாதமானு நீங்கள் இன்றைக்கி எனக்கு ரெடி பண்ணி சொல்லணும் அப்படின்னாங்க. அதை நம்ம ஈஸியாக சொல்லிடலாமான்னு. இப்போ வந்து இவர் ஃப்ளைட்டில் பறந்துருந்தாருன்னா அது மூணாம் பாதம், ஃப்ளைட்டில் பறக்கலன்னா ரெண்டாம் பாதம் என்ன, ஃப்ளைட்டில் வந்து பதினாறு முறை பறந்துருக்குறாங்க அப்படின்னு. அப்படி இது எப்படி எடுத்தோன்னு சொல்லி நீங்களும் திங்க் பண்ணுங்க. இப்போ நவாம்சத்தில் அந்த லக்கணம் எங்கே போய் நிற்கும்? காற்றுல நிற்கிதா? லக்கணம் என்பது உயிர், உயிரை கொடுத்தவன் சந்திரன், சந்திரன் காற்று ராசியில இருந்தா, மிதுனத்துல இருந்தா, துலாத்துல இருந்தா, கும்பத்துல இருந்தா சுயன்னு பிளைட்டில் பறந்தே ஆகணும். கரெக்டுங்களா? இப்போ வந்து இதை மாற்றி எழுதணும். நாங்கள் இந்த ஒன்றுக்காக மாற்றி எழுத வேண்டாம். சந்திரன் தான், அதுவும் சந்திரன் தான், இதுவும் சந்திரன் தான். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ப்ரூவ் பண்ணிட்டேன். அதோட முடிஞ்சு போச்சுங்களா? அதுக்கு அடுத்தது விருச்சிக லக்கணத்துக்கு பத்தில் வந்து சூரியன். சரிங்களா? விருச்சிக லக்கணத்துக்கு சாரி தனுசு லக்கணத்துக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார். அவர் சுயசாரம் வாங்கியிருக்கிறார். இப்போ அது சாரி மகர லக்கணத்துக்கு பன்னெண்டில் வந்து மகர லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து குருவு, அவர் வந்து சுயசாரம் வாங்கியிருக்கிறார். இப்போ இந்த அம்மா வந்து ஒரு டாக்டர் அம்மா. இந்த அம்மா வந்து கொலுசு வந்து போட மாட்டாங்க அப்படின்னு. ஆமாம் போடுறதில்லை அப்படின்னாங்க. இப்போ பன்னெண்டாம் இடம் அந்த இது மகர லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம் எது? காலா? அந்த காலு நிற்கக்கூடிய இடம் ஆறில் போய் நிற்கிதா? சாரம் கொடுத்தோம்னா ஆறுலேயே போய் நிற்கிறாரா? அப்போ பன்னிரெண்டாம் இடம் ரோகத்துக்கு உட்பட்டது. ஆகையினால இவங்க நகை கொலுசு எதையுமே காலில் வந்து போட மாட்டாங்கன்னு சொன்னோம். அப்போ ஒரு டாக்டருக்கு காசு பணம் இல்லையா? இருக்குது, போடுறதுக்கான பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்கிறோம். இதே மாதிரி நிறைய பலன்கள் சொல்லலாம். ரிஷப லக்கணம் ரெண்டாம் இடத்துல குருவு சுயசாரம் வாங்கியிருந்தால் என்ன நடக்கும்? அவங்களுக்கு கண்ணுக்கு பல்லுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லணும். எட்டுனா கத்தி வைக்கணும், ஆறுனா மருத்துவம், அப்புறம் பாதகம்னா என்ன, மூணு டிவிஷனில் பிரிக்கணும். இப்போ நான் ஒரு ஜாதகம் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்று ஒரு பெண் ஜாதகம்.
பத்து நாற்பத்தி ஏழு ஏஎம். பிறந்த ஊர் வந்து ஒரத்தநாடு. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். லக்கணம் வந்து மேச லக்கணம். ரெண்டாம் இடத்துல குருவும் சனியும், மூணாம் இடத்துல வந்து ராகு, அஞ்சாம் இடத்துல வந்து சந்திரன், எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய், ஒன்பதாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல புதன், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன். இப்ப சாரங்கள் சொல்லிடலாம். இப்ப இவர் வந்து பிறக்கும் போது கேது திசை அஞ்சு வருடம் பத்து மாதம் இருபத்தாறு நாள்ல பிறந்திருக்காங்க. இப்ப வந்து சுக்கிர திசையில வந்து புதன் புத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பன்னெண்டாவது மாசம் பதினாறாவது நாள் வரல இருக்கு. சரிங்களா? இப்ப இந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா மேச லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சூரியனுடைய சாரம் வாங்கி சூரியன் பாதகத்துல நிற்கிறார். சரிங்களா? ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வந்து செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாய் வந்து எட்டுல நிற்கிறார். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு செவ்வாய் சாரம் செவ்வாய் எட்டுல, அஞ்சுல இருக்கக்கூடிய சந்திரன் கேது சாரம், எட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து புதன் சாரம், பத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து செவ்வாய் சாரம், பதினொன்னுல இருக்கக்கூடிய சூரியன் வந்து குரு சாரம், பன்னெண்டுல இருக்கிற சுக்கிரன் வந்து புதன் சாரம் வாங்கியிருக்கிறார். சரியா? இப்ப வந்து நடக்கூடிய திசை என்ன திசை? சுக்கிர திசையில புதன் புத்தி நடக்குது. ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்லிடுறேன் கேளுங்க. எப்படி இந்த சாரங்கள் லட்டு மாதிரி பலனை கொடுக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர் யாரு? சனியா? சனி. அந்த சனி வந்து செவ்வாய் சாரம் செவ்வாய் எட்டுல. பல்லுக்கு கிளிப்பு போட்டிருக்கிறீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, கிளிப்பு போட்டு இப்ப கழட்டியாச்சுங்கன்னாங்க. இப்ப வயசு என்ன ஆகுது? இருபத்தி மூணு வயசு ஆகுதுங்களா? அதுவும் இல்லாம பல்லுக்கு கிளிப்பு போடுவாங்க. இப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது சனி பாதகாதிபதி, சனி இரும்பு, சாரம் கொடுத்தவன் செவ்வாய், செவ்வாய் வந்து எலும்பு, அது எட்டுல போய் நிக்குது. இப்படி ஆராய்ச்சி பண்ணி சுயமா சிந்திச்சாதான் பலன்கள் வரும். போட்டிருக்காங்களா? ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன சாரம்? சூரிய சாரம். சூரியன் எங்க? பாதகத்துல. கண்ணாடி போட்டிருக்கிறாங்களா? கண்ணாடியும் போட்டிருக்கிறாங்க. பலன் கொடுக்குதா இல்லையா? நல்லா கேளுங்க. மூணாம் இடத்துல ராகு, செவ்வாய் சாரம் செவ்வாய் எட்டுல. மூணாம் இடங்கிறது வந்து புதனுடைய வீடு. ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க இடிச்சு தள்ளி விட்டு மூக்கு உடஞ்சி ரத்தம் ஒழுகிட்டு வந்துச்சான்னு கேட்டேன். மூக்கு உடஞ்சி ரத்தம் ஒழுவி மூக்குக்கு தையல் போட்டாச்சு. இது எப்படி இருக்குது பலன்?
இந்த நாலே பாயிண்டில் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அவங்க கேட்க மாட்டாங்க, வேற எதுவுமே அவங்க கேட்க மாட்டாங்க. நான் தான் மந்திரிச்சு விட்டுட்டேன், நான் மந்திரிச்சு விட்டாச்சு. இன்னுமே அவங்க பாட்டா கம்முன்னு உக்காந்துருப்பாங்க. இப்போ அப்பாவுக்கு ஒன்பதாம் இடம் எது? மேசத்துக்கு ஒன்பதாம் இடம் தனுசுவா, நாலில் சுக்கரனா, புதன் சாரம் வாங்கியிருக்கிறாரா? லோன் போட்டு எழுபது லட்ச ரூபாயில் வீடு கட்டினீங்களான்னு கேட்டேன். கட்டியிருக்கிறேன்னாரு. இஎம்ஐ மாதம் இருபத்தி ஏழாயிரம் கட்டணும்னு கட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னாரு. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு தனுசு, தனுசுக்கு நாலில் வந்து சுக்கிரன், ஆறுக்குரிய சாரம், சாரநாதன் வந்து அவருக்கு ரெண்டில் நிற்கிது. ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டில் நிற்கிது. ரெண்டு வரவு, நாலு வீடு, ஆறை தொட்டுக்கிட்டு நாலை தொட்டுக்கிட்டு ரெண்டாம் இடம் இயங்குது. வந்துருச்சிங்களா? எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொண்ணுக்கு திசை வந்து சுக்கிர திசை. சுக்கிரன் எங்க நிற்கிறாரு? பன்னெண்டுல நிற்கிறாரு. அவரு ரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர். ரெண்டு வருமானம், வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் வந்து நீர்நிலைகள் ஒட்டின இடம், தூரமான இடம். அவர் சாரம் கொடுத்தவர் பத்துல நிற்கிறாரு புதன். அப்ப இந்த பொண்ணு வந்து கேம்பஸ் இன்டர்வியூல செலெக்ஷன் ஆகி நீர்நிலைகள் ஓட்டின இடத்துல வேலை பார்க்கணும்னு சொன்னேன். செங்கல்பட்டுல வேலை பார்க்குறாங்க. சொல்லுங்க, செங்கல்பட்டு ஏரியை தொட்டுக்கிட்டு தான் அந்த ஊரே இருக்குது. செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் பெரிய ஏரி. அந்த காலத்தில் ஏரி மாவட்டம் என்பது தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மாவட்டம், அது செங்கல்பட்டு மாவட்டம் தான். அப்புறமேல அந்த மாவட்டத்தை கழிச்சிட்டு வேற எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் திருப்பி இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் உருவாயிடுச்சு. சரிங்களா? இப்போ எப்படி அந்த பொண்ணுக்கு வேலை கிடைச்சிருச்சு. திருமணம் எப்போ நடக்கும்? அதுக்கு தாங்க நாங்கள் வந்தோம். நீங்கள் அதை விட்டுட்டு வேற இதெல்லாம் சொல்லுங்க, என் கவனம் பூரா அங்கேயே இருக்குது அப்படின்னாங்க. அழகாக சொல்லிடலாமே அப்படின்னேன். இப்போ புதன் திசை இதில் சுக்கிர திசையில் என்ன புத்தி நடக்குது? புதன் என்ன சாரம் வாங்கியிருக்காரு? எட்டுக்குரிய சாரம், செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறாரு. நூறு கோடி ரூபா கையில் எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு போனீங்கனாலும் இப்போ கல்யாணம் ஆகாதுங்க அப்படின்னு. இப்படி அடிச்சு பேசுறங்க, அதாங்க jothidam. பேசுனா இப்படி தான் பேசணும். எப்போ நடக்கும் இது? அடுத்தது கேது புத்தி வருது. கேது புத்தியில கல்யாணம் நடக்கும். கேது என்ன சாரம்? சுக்கிர சாரம் சொல்லியிருக்கிறேன். ஏழுக்குரிய சாரமா? ஏழுக்குரிய சாரமா? ஏழாம் பாவம் ஆக்டிவேட் ஆகுமா? கோல் என்ற பாவம் ஒன்பதா? சாரநாதன் உச்சமா? சுக்கிரனுக்கும் அந்த புதனுக்கும் கேந்திரம் வருதா? அழகா சுக்கிர இது கேது புத்தியில கல்யாணம் நல்ல முறையா முடிஞ்சிரும். எப்படி நடக்கும்? ஒன்பதாம் இடத்துல இருந்து ஒரு கோள் திசை நடக்கும்போது காலையில் ஒரு அண்ணன் சொன்னார், ஒன்பதாம் இடம் சம்பந்தம் வந்தால் தான் திருமணத்துக்கு சரின்னு சொல்லி சொன்னார். இதை நான் எடுத்து சொன்னேன், அவர் சொன்னதும் நம்மளதும் ஒரு நேர்கோட்டு கரெக்டாக தான் வருது. சரியா? அப்போ வந்து தந்தையினுடைய முயற்சியில் நல்ல முறையான ஒரு கல்யாணம் அந்த பொண்ணுக்கு நடக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம்.
சரியா? இப்போ இந்த பொண்ணுக்கு நடக்கக்கூடிய திசை இந்த புதன் திசை வந்து இது புதன் புத்தி நடக்குது. இந்த புதன் புத்தி வந்து தாயாருக்கு எங்கே நடக்குது நடக்குது? மேசத்துக்கு நாலாம் இடமா? நாலாம் இடத்துக்கு பன்னெண்டுக்குரியவனுடைய புத்தி, மூணு பன்னெண்டுக்குரியவனுடைய புத்தி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாரம் கொடுத்தவர் வந்து தாயாருக்கு நாலாம் இடத்துல போய் உக்காந்துருக்குது. அப்போ தாயார் பேரில் ஒரு இடம் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்கணும். செவ்வாயாக இருந்தாலும் புதனாக இருந்தாலும் வீடு மனைகள் காலி இடம் தான் நம்ம சொல்லணும். சுக்கிரன் சம்மந்தப்பட்டாதான் வாகனம் சொல்லணும். இப்போ ஒரு ஜாதகம் வேற ஒரு ஜாதகம் வந்தாங்க. அதாவது லக்கணம் கும்ப லக்கணம், நாலாம் இடத்துல வந்து சுக்கிரன், சந்திரசாரம் வாங்கி சந்திரன் வந்து மகரத்தில் இருந்தார். இப்போ சந்திரன் வந்து ஆறுக்குரியவரா நாலுக்குரியவர், ஆறுக்குரிய சாரம் பெற்று சாரநாதன் பன்னெண்டில் மறைஞ்சார். இப்போ நாலாம் இடங்கிறத வந்து நம்ம வாகனமும் எடுத்துக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்பு பிரியாணின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன சொன்னேன், ஆடு மாடு காணாத போச்சா அல்லது காரு பைக்கு காணாத போச்சான்னு கேட்டேன். கரெக்டாக சொல்லுங்க. நாங்கள் நாலு சக்கர வாகனம் காணாத போகணும்னு, காணாத போயிடுச்சு. அது எது மாதிரி வாகனம்? நாங்கள் காய்கறிகள், பழங்கள், பூவு, பழம் இது எல்லாமே ஏற்றி கொண்டு போய் விற்பனை செய்யக்கூடிய வாகனமாக மல்டி பர்பஸில் பயன்படுத்தணும்னு. அது ஆமணி வேனில் ரெண்டு சீட்டை கழட்டி விட்டு காலையில் மூணு கேன் பால் கொண்டு போய் ஊற்றிட்டு வருவாங்க. அப்புறம் வந்த பின்னாடி காய்கறிகள்லாம் ஏற்றி கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டு வருவாங்க. விவசாயி மார்க்கெட்டில் போகிறதுக்காக வண்டியை நிறுத்தி விட்டு நாமக்கல்லில் இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. வரத்துக்குள்ளார வண்டி காணாத போயிடுச்சு. இந்த வண்டி கிடைக்குமா கிடைக்காதான்னு கேள்வி. அப்போ நம்ம என்ன எதை பார்க்கணும்? சாரநாதனை பார்க்கணும். சாரநாதன் பன்னெண்டில் வந்து மறைஞ்சிட்டார். அவன் ஆறு குறைவன். ஆறாம் இடம் திருடு, திருடு போயிடுச்சு. அது வருமானம் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போச்சு. அது வராது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். அவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க, வரலன்னு சொல்லிட்டு வேறு அடுத்தது எப்போ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு அப்புறம் அதுக்கேற்ற டைம் சொன்னோம், போயிருக்காங்க. இப்போ இந்த மேச லக்கணத்துக்கு இப்போ நான் சொன்ன பாயிண்டில் பார்த்தீங்கன்னா அந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு அந்த செவ்வாய் சாரம் பெற்று செவ்வாய் எட்டில் இருக்கனால அந்த மூக்கு அடிபட்டது மட்டும் இல்லை, பிற்காலத்தில் மூக்கில் வந்து அவங்களுக்கு ஒரு சத வளர்ச்சி, ராகுனாவே சத வளர்ச்சி கட்டாயமாக உண்டு. அதாவது நம்ம என்ன சொல்லுவாங்க, சுவாசம் வந்து உள்ளார போகாத ஒரு ஆப்ரேஷன் கட்டாயமாக உண்டு. இப்போதைக்கு ஒரு தையல் மட்டும் போட்டு சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் யார்? புதனா. அவரு வந்து எங்கே பத்தில் நிற்கிறாரா? அவரும் எட்டுக்குரியவனுடைய சாரமே வாங்கியிருக்கிறார். இப்போ மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் எட்டை தொட்டுக்கிட்டு தான் இயங்குது. மூணாம் இடத்த அதிபதியும் எட்டை தொட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்போ மூணாம் இடங்கிறது ஆடை ஆபரணம் அணிகலன்கள் இந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லை, போடாது. மெலிசா ஒரு பவுனில் ஒரு செயின் மட்டும் போடு, வேற எந்த பொருளும் வாட்சி மோதிரம் கூட போடாதுன்னு, எதையுமே அந்த பொண்ணு போடுறதில்லைன்னு சொன்னாங்க. அப்போ ஆடை ஆபரணங்களுக்கு மூணாம் பாவக அதிபதியை பார்த்தோம். சாரம் கொடுத்தவன் எட்டில் போய் நிற்கிறாரு செவ்வாய். மூணாம் பாவக அதிபதி புதன், மேச லக்கணம் பத்தில் நிற்கிறாரு. செவ்வாய் சாரம் செவ்வாய் எட்டில். மூணாம் பாவகத்துக்கு அந்த பாப்பாவுக்கு பிடிக்கல. மூணாம் இடத்துல அமர்ந்த கோள் வந்து ராகு, அவரும் செவ்வாய் சாரம் செவ்வாய் எட்டில். அவ அவருக்கு அந்த இது வந்து நகை நட்டுகளை வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வருது.
சரிங்களா? இப்போ இந்த பொண்ணுக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து புதனை பார்க்கலாம். புதனுக்கு சாரம் கொடுத்தவர் செவ்வாய். செவ்வாய் போய் எட்டில் நிற்கிறார். அப்போ செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருக்கிற கணக்கில் நம்ம எடுத்துக்கணும். எட்டில் நின்னாங்கன்னா அந்த இடம் வந்து இது மருத்துவம் சம்மந்தப்பட்ட பொறியியல் கல்லூரி சம்மந்தப்பட்டதில் படிக்கணும். அதாவது பிஇயில் சிஎஸ் அப்படிங்கிற படிப்பு படிச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே இந்த புதனையும் எடுத்துக்கணும், செவ்வாயும் எடுத்துக்கணும். ரெண்டும் கம்பேர் பண்ணி தான் அவங்களுடைய படிப்பை பற்றி நம்ம சொல்லணும். ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொல்லணும். அந்த படிப்பு சரி. அதனால் எல்லாமே சரி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சிலதை வந்து தவறாக போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நமக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். எல்லாரும் ஜாதகம் நம்ம காலையில் பார்க்குறோம், நோட்டை விரித்து வச்சோம்னா அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது நடந்துக்கிட்டு இருக்குது, நடக்காமையும் தான் இருக்குது. அதனால் எல்லாருக்குமே எல்லாமே நடந்துறதெல்லாம் கிடையாது. அதனால் உங்களுக்கு என்ன ரூல்ஸில் போகிறீங்களோ திறந்து வைங்க, என்ன மனசில் ஓடுதோ சொல்லுங்கள், அது வந்து உங்களுக்கு நடக்கும். இந்த ஜோதிட கலையில் ஒருத்தர் ஜெயிக்கணும்னா பன்னிரெண்டு ஆண்டு காலம் ஒரு குருவினுடைய தொடர்பு அவங்களுக்கு இருக்கணும். இப்போ எனக்கு ஒரு குரு இருக்கிறார், கா சந்தானம் ஆசிரியர்னு சொல்லி பூத்தம்பட்டி எரியோடு பக்கத்தில் இருக்கிறார். அவருக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு டைம், ஆங்கில புத்தாண்டுக்கு ஒரு டைம், என்னுடைய திருமண நாளைக்கு ஒரு டைம், பிறந்த நாளைக்கு ஒரு டைம், நாலு டைம் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறேன். இது பன்னிரெண்டு ஆண்டு காலம் இது மாதிரி ஒரு குருகுலத்தில் குருக்கிட்ட வந்து நம்மளுடைய தொடர்பு இருந்துக்கிட்டு இருந்ததுனா தான் குரு ஒரு வட்டம் அடிக்கிறதுக்கு பன்னிரெண்டு ஆண்டு ஆகும். ஆதி காலத்தில் தீட்சை கொடுக்குறதுனா இப்போமெல்லாம் காசு கொடுத்தா தீட்சை வாங்கிட்டு வந்துடலாம். எனக்கு ஒருத்தர் கேட்டார் பிஹெச்டி பட்டம் வாங்குறதுக்கு, கொடுங்க வாங்கிடலான்னாரு. எதுவுமே வாங்க வேணாம், என்கிட்ட சரக்கு இருந்தால் தான் ஜோ ஜாதகம் பார்க்கறதுக்கு வருவாங்க. பட்டம் வந்து எனக்கு ஜாதகம் பார்க்கறதுக்கு பார்ட்டியை கூட்டிகிட்டு வராது. அதனால் எந்த பட்டமும் வேணாயா, இல்லை நீங்களே வச்சுக்கிட்டு பறக்க விடுங்கயான்ட்டேன் நான். இல்லைன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பிஹெச்டி பட்டம் போட்டு சுந்தரராஜன் பிஹெச்டி நாலு டிவியில் பேசுகிற இந்த டிவி புகழ் அந்த டிவி புகழ் எல்லாமே போட்டு போடணும். நான் இதுவரை எந்த டிவி புகழுமே நான் போடவே கிடையாது. அதுவாக வந்து நமக்கு கிளைண்ட்டை உருவாக்குதுங்க. நீ சொல்லு நல்லா இருந்தேன்னா அவர் ரெண்டு பேர்த்து சொல்லட்டும், அவர் ரெண்டு பேர்த்து சொல்லட்டும், கிளைண்ட்டு சும்மா குமியணும். அதுதான் நம்மளுடைய திறமை. வாக்குப்படி தான் நல்லா இருக்கணும், சொல்லணும், அது வந்து ஜெயிக்கணும். சரிங்களா? இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ம் கட் பன்னிரெண்டு ஆண்டு காலம் ஒரு குருக்கிட்ட இருந்து, குருக்கிட்ட இருக்கணுங்கிறது இல்லை. ஆதி காலத்தில் இருந்தாங்க. இப்போ நம்மளாம் இருக்கிற அவசரத்தில் வந்து குருக்கிட்ட இருக்க முடியாது. அதனால் ஒரு குருவினுடைய டச்சப் நமக்கு இருந்ததுன்னா பன்னிரெண்டு ஆண்டு காலம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். பிரபஞ்சம் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா தூக்கி அடிக்கலாம் எந்த பழம் பலனாக இருந்தாலும். யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை. பஞ்சபூதத்துக்கு மிஞ்சி எந்த போதம் இருக்குது? பஞ்சபூதத்துக்கு மிஞ்சி எந்த போதம் இருக்குது? பிரபஞ்ச சக்திக்கு பேர் தான் பஞ்சபூதம் பேர். அந்த பிரபஞ்ச சக்திக்கு கனெக்ட் ஆகிடும் நம்மளோட. கனெக்ட் ஆகிடுச்சுன்னா நீ என்ன சொல்றியோ அது நடக்கும். பன்னிரெண்டு ஆளு ஆண்டுகளுக்கு உள்ளாரியே நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரியா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம போனோம்னா எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுக்கு ஒரு பள்ளத்தாக்கு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஏன் சொல்கிறேன்னா, பள்ளத்தாக்குக்கு போகாமல் நீங்கள் நல்லா இருக்கணும்னா எந்த குரு நமக்கு வந்தாரோ பன்னிரெண்டு ஆண்டு காலம் அவருடைய நட்பை வச்சிருங்க.
அதுக்கு பின்னாடி உங்களுக்கு இந்த பூனையெல்லாம் குட்டி போட்டுச்சுன்னா கண்ணு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். பன்னிரெண்டு ஆண்டு ஆயிடுச்சுன்னா பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆன உடனே நமக்கு கண்ணு நல்லா தெரியும். எல்லா பலன்களும் பிரபஞ்சமே நமக்கு வந்து கொடுத்துரும். லேசாக தொட்டால் போதும், அது வந்து நமக்கு ச அதாவது எப்படி பாட்டு பாடுனா டிஎம்எஸ் வந்து பாட்டு பாடுனா எம்ஜிஆர் வாய் அசைக்கிறார் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம டப்பிங் வந்து அந்த பிரபஞ்சம் நமக்கு பேசி கொடுத்துட்டு போயிடும். இதுக்கு நிறையா உதாரணங்கள் ஆதாரங்களும் இருக்குது. ஒன்றும் இல்லை, நான் ஜோசியர் ரூமில் அஞ்சு பேர் கிளாஸ் படிக்கிறாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு சந்து கராமுரான்னு சத்தம் கேட்குது. இந்த அஞ்சு பேர் என்ன கேட்குறாங்க, பக்கத்தில் டியூஷன் சென்டர் ஏதாவது நடக்குதான்னாங்க. டியூஷன் சென்டர்லாம் இல்லைங்க, பாருங்கள் பாம்பு அடித்து கொண்டாந்து நம்மகிட்ட காட்டிட்டு போக போகிறாங்கன்னு. மூணாவது நிமிஷத்தில் பாம்பு அடித்து கொண்டாந்து நம்ம ஆஃபீஸர்கிட்ட குச்சியில் காட்டிட்டு போகிறாங்க. இதான் அமானுஷ்ய சக்தி, இன்ஸ்டிடியூஷன் பவர். இது ரெண்டு ஒரு ஜோதிடர்களுக்கு கம்பல்சரி வேணும். மணி மந்திரம் அவசியம் தான். மூணு வந்து ஜோதிடர்களுக்கு வேணும். மந்திரமும் தெரியணும், இது வைத்தியமும் தெரியணும், ஜோதிடமும் தெரியணும். ஜோதிடம் நிறையா தெரிஞ்சால் பர நல்லது. மந்திரமும் இந்த இதுவும் கொஞ்சமாவது நமக்கு தெரிஞ்சு வச்சுருக்கணும். சரிங்களா? ஓம் மாத்ரு தேவோ நமோ நம, பிதிர் தேவோ நமோ நம, ஆச்சாரிய தேவோ நமோ நம, அதிதி தேவோ நமோ நம. இது என்ன அர்த்தம்? ஓம் மாதா பிதா குரு குலதெய்வமும் போற்றி. இப்போ இது மந்திரமாக சொல்லிட்டுமா? இவ்வளோதான் மந்திரம். ஓம் தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வம் வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். இது ஒரு மந்திரம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபட வராத நட்பும் கன்றாத வளமையும் கொன்றாத இளமையும், இது ஒரு மந்திரம். இந்த மாதிரி ஒரு மந்திரங்கள், இது பேர் மந்திரம்னா வேற மாதிரியே நீங்கள் நினைக்காதீங்க. வடமொழி எழுத்து மட்டும்தான் மந்திரம் கிடையாது. அதை டிரான்ஸ்லேட் பண்ணால் தமிழ் மந்திரம். அதனால் இந்த மந்திரத்துக்கு நம்ம சாமியெல்லாம் ஆடும். அதனால் மணி மந்திரம் அவசியம் தான். மருந்து மாத்திரைகளா உனக்கு வயிற்று கடுப்பாக இருக்குதா, உடனே வந்து நம்ம மாதுளம் பிஞ்சை வந்து அரைச்சி மோரில் கலக்கி கொடு, சரியா போயிடுன்னு சொல்லுங்கள். சீத பேதியா கிழுவப்பட்டி அரைச்சி மோரில் கலக்கி கொடுங்கன்னு சொல்லுங்கள். வைத்தியம் நூறு வைத்தியம் பார்க்க வேணாங்க, ரெண்டு வைத்தியமாவது ஜோசியருக்கு தெரியணும், ரெண்டு மந்திரமாவது தெரியணும், ஜோதிடம் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் தெரியணும். அப்போ இந்த தொழிலில் பிரகாசமாக பெரிய வெற்றி பெறலாம்னு சொல்லி இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த அன்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். எனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செஞ்சிட்டாங்க. அடுத்த நம்பராக ஃபோன் நம்பர் வந்து nine double four three two zero four zero zero two. ஆங்கிலம் தெரியாதவர்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு சைபர் நாலு சைபர் சைபர் ரெண்டு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நாமும் வாழணும், நாடும் வாழணும், நாட்டு மக்களும் நலமாக வாழணும். வாயில் சொன்னால் பத்தாது, செயல்லையும் இருக்கணும். சொல்லும் செயலும் ஒன்றா இருந்தால் தான் வாழ்க்கையில் யாரும் எந்த காலத்திலும் நம்மளை யாரும் டச் பண்ணக்கூடாது. இரும்பு மனிதனாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.